குழந்தைகளா, நான் உங்கள் அபி பாட்டி வந்திருக்கேன். எல்லாரும் கதை கேட்க ரெடியா? சொல்லுங்கோ. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. நாம் இன்னைக்கு பெரியதாசர் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தஞ்சாவூரை நாயக்க மன்னர்கள் ஆண்டுண்டு இருந்த காலம். அது பல பேர் கைமாறி மன்னார் நாயுடுன்னு ஒரு அரசன் கொஞ்ச காலம் ஆட்சியில் இருந்தான். அரசன்னா நல்ல குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், நல்ல சுயமாக சிந்திக்கிற புத்தி, படிப்பு, நேர்மைன்னு இருக்கணும். அப்போ தான் பிரஜைகள் சந்தோஷமாக இருக்க முடியும், நாடும் சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்குமே, நாம் ஏன் இப்படி திண்டாடுறோன்னு. சரி, கதைக்கு வருவோம். இவன் ஒரு ஃபூலிஷ் கிங், அதோட பேட் ஃப்ரெண்ட்ஸ் வேற. அதுக்கு தான் சத் சங்கம் வேணும்னு பெரியவா சொல்லுவா. ஆனாலும் இவனுக்கு கொஞ்சோண்டு தெய்வ பக்தி இருந்தது. மன்னார் நாயுடுக்கு கீழே வேலை பார்த்த அதிகாரி தான் சேஷாச்சலம். அவருடைய ஒரே சன் தான் நம்ம பெரியசாமி. ஆமாம், பின்னாடி தான் தாசர்லாம் சேர்றது. பெரியசாமி நல்ல படிப்பு, புத்திசாலி, அதோட தெய்வ பக்தி வேற ஜாஸ்தி. எப்பவும் அவன் உதடுகள் நரசிம்மா, சேஷாச்சலம், ரங்கநாதான்னு பகவன் நாமாவை உச்சரிச்சுண்டே இருக்கும். சேஷாச்சலத்துக்கு ஒரு ஆசை, நம்ம வேலையில் மகன் சேர்ந்துடணும்னு. ஆரம்பத்துலேருந்தே கவர்மெண்ட் உத்தியோகம் மேலே எல்லாருக்கும் ஒரு கிரேஸ் இருந்திருக்கு. ஆனால் பெரியசாமிக்கு இதில் இஷ்டம் இல்லை. கோயிலே கதின்னு இருந்தான். ஆனால் உத்தியோகம் புருஷ லட்சணமாச்சே. இப்போதான் எல்லாரும் வேலைக்கு போகிறா, பணம் வருதுன்னாலும் பல குடும்பங்கள் இன்னைக்கு சிதஞ்சத்துக்கு காரணம் அம்மா அன்பு குழந்தைகளுக்கு கிடைக்காதது தான். என்ன பண்ணுறது, ஆடம்பரத்துக்கு ஆசைப்படுறா மக்கள்லாம். படிப்புங்கிறது நாலெட்ஜுக்கு தான், பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இந்த சேஷாச்சலம் வள செட்டிமாருங்கிறதுனால ஒரு வளையல் கடை பெரியசாமிக்கு வச்சு கொடுத்தார். கடையிலெல்லாம் சமத்தாதான் உட்காந்துட்டு இருந்தார். ஆனால் கடைக்கு வரும் பெண்கள் வளையல் வாங்க காசு குறைந்தாலோ அல்லது வாங்க முடியாமல் முகம் வாடினாலோ பெரியசாமிக்கு பொறுக்காது. அவளையெல்லாம் மகாலட்சுமியாக பாவிச்சு எடுத்துண்டு போங்கோன்னு கொடுத்துடுவார். இப்படி வியாபாரம் பார்த்தா பிஸ்னஸ் என்ன ஆறுது? கடையை இழுத்து மூடிட்டா.
வழக்கம் போல கோயிலே கதின்னு இருந்தான் பெரியசாமி. சேஷாச்சலம் என்ன பண்ணினார்? முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணி பல பாகவதோத்தமர்களை அவனுக்கு புத்தி சொல்ல சொல்லி கடமைதான் பெருசுன்னு புரிய வச்சார். அதனால் பெரியசாமியும் அவன் அப்பா உத்தியோகத்தில் சேர்ந்து அரசன்ட்ட வேலை பார்த்தான். ஒரு நாள் உத்தியோக நிமித்தமாக பெரியசாமி குதிரையில் போயிட்டு இருந்தபோது சிறுவர்கள் எல்லாம் கோலி விளையாடிட்டு இருந்த கூட்டத்தில் குதிரை புகுந்துடுத்து. அதனால் அவளோட கோலி குண்டெல்லாம் சிதறி ஆட்டம் கலைஞ்சது. பசங்களுக்கெல்லாம் ஒரே கோபம். டேய், இவனை எங்கள் அக்காவுக்கு ஓசியில் வளையல் கண்ணாடின்னு கொடுத்தவன்டா, இவனையெல்லாம் அதிகாரியாக போட்டால் இப்படித்தான், அவனை கீழே இழுத்து போட்டு அடிங்கடான்னு கத்தி அவனை அடிக்க சூழ்ந்துன்ட்டா. பெரியசாமிக்கு இருந்த அதிகாரத்துக்கு அவளை தண்டிச்சிருக்க முடியும். ஆனால் இதுவும் இறைவன் செயல்னு பேசாம இருந்தார். பகவான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? அவர் நண்பன் யாதவரங்கன் வடிவில் வந்தார். யாருடா அது? மாதவனா? ஒழுங்கா படிக்காம கோலியா விளையாடுற? இரு, உங்க அப்பாட்ட சொல்லி உப்பு கண்டம் போட சொல்கிறேன். நீ சீனிவாசன் தானே? 3 வருஷமா ஒரே வகுப்பில் தேய்ச்சின்னு இருக்கியே, வெக்கமா இல்லை? கைலாசம், உங்கள் அம்மா பாவம் இட்லியும் முறுக்கும் வித்துண்டு ஓடா தேயறா, நீ ஊரை சுற்றின்னு இருக்க அப்படின்னு கர்ஜிச்சார்னு பாரு. எல்லா பசங்களும் சிட்டா பறந்துட்டா. நல்ல நேரத்தில் வந்தப்பா யாதவரங்கா அப்படின்னு நன்றி சொல்லிட்டு பெரியசாமி போயிட்டார். இந்த இடத்துல குழந்தைகளா நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடுன்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. பெரியசாமி என்னவோ நல்ல மனசோட தான் கொடுத்தார். ஆனால் அந்த பசங்க எப்படி கொச்சப்படுத்தினா பார்த்தேளா? அப்புறம் பகவான் மனுஷ்ய ரூபேனன்னு சொல்லுவா. யாதவரங்கன் வடிவில் பகவான் வந்து பெரியசாமியை காப்பாற்றியிருக்கார். இப்போ மீதி கதையை பார்ப்போம். பெரியசாமிக்கு அந்த ஷராப் அரசாங்க உத்தியோகம் பிடிக்கல. பழையபடி பகவானே கதின்னு இருக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு நாள் அந்த அரசனுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், தஞ்சாவூருக்கும் வைகுண்டத்துக்கும் எவ்வளவு தூரம்னு. எல்லா புலவர்களும் முழி முழின்னு முழிக்கிறா. என்ன இந்த அசடு இப்படி கேட்கறதேன்னு தைரியமாக சொல்லவா முடியும்? தலை போயிடுமே. அதில் இருந்த ஒருத்தர் சமயோஜிதமாக கோயிலே கதின்னு இருக்கிற பெரியதாசருக்கு தான் இதுக்கு பதில் தெரியும்னு சொல்லிட்டார். யாரு இங்கே ஷராப்பா வேலை பார்த்துட்டு இருந்த பெரியசாமியா அப்படின்னு கேட்க எல்லாரும் பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டினான்.
அவ்வளவுதான். உடனே அரசன் காவலாளிகளை அனுப்பி அழைச்சிண்டு வர சொல்லிட்டான். அவ கூப்பிட்ட போது பெரியசாமியை மறுத்து, நான் தான் அரண்மனையிலேருந்து ஒதுங்கி இருக்கேனே, என்னை ஏன் தொந்தரவு பண்ணுறேன்னு கேட்டார். அவாள்லாம் கெஞ்சினா, ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் வரலன்னா எங்களை தண்டிப்பான்னு. சரின்னு பெரியசாமி அரண்மனைக்கு போனார். ஜம்முன்னு கம்பீரமாக பெரிய தாசர் அரண்மனைக்கு போனார். ஆமாம், அவர் பகவானுக்கு சேவை செய்யறதால அந்த பட்டம் கிடச்சிடுத்து. அரசன் அவரை வரவேற்று அதே கேள்வியை கேட்டான். உடனே தாசர் கஜேந்திர மோட்சம் கதையை சொல்லி, ஆதி மூலமேன்னு யானை கதர்னப்ப பகவான் உடனே வந்ததால வைகுண்டம் கூப்பிடு தூரம்தான். தூரம்ங்கிறது அவாவா பக்தியும் மனநிலையை பொறுத்ததுன்னு சொல்லிட்டார். இது லாஜிக்காக இருந்ததால் அரசன் ஏத்துன்ட்டான். அது மட்டுமா, பொண்ணும் பொருளும் கொடுத்து மரியாதையா பல்லக்கில் ஏற்றி அனுப்பி வச்சுட்டான். இது மற்ற புலவர்களுக்கெல்லாம் பொறுக்குமா? ஒரே ஜெலஸ். இவர் நோஸ்கட் ஆக போறாருன்னு பார்த்தா நமக்கு நோஸ்கட் ஆயிடுத்தேன்னு அடுத்த சான்ஸ்க்கு காத்துட்டு இருந்தா. அந்த காலமும் வந்தது. திடீர்னு அந்த மன்னன் பெரியதாசரை, என் மேலே ஒரு பாட்டு பாடும், நிறைய கிஃப்ட்ஸ் தரேன் அப்படின்னு சொன்னான். தாசர் சொன்னார், பொருளுக்காக பாடுபவன் நான் இல்லை, நரசிம்மரை பாடும் வாயால் நரனை பாட மாட்டேன். மேலும் உம்மை பற்றி பாட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டுவிட்டார். அரசனே பேசாமல் இருந்தாலும் மற்றவாள்லாம் சும்மா இருப்பாளா? ஆடிங் ஃபியூயல் டு the ஃபயர்னு ஜம்முன்னு விசிறி விட்டா. இப்படி கேட்டுட்டானே இந்த பெரியசாமி, நாளைக்கு யார் மதிப்பா உங்களன்னு அரசனை தூண்டி விட்டா. அதுக்கு தான் யாருக்கா இருந்தாலும் சொந்த புத்தி இருக்கணும். அது சரி, அது இருந்தால் அந்த அரசன் ஏன் இப்படி இருக்கான்? இப்போ கதைக்கு வருவோம். அரசன் தாசரை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஈட்டிகளால் குத்த சொன்னான், முனை மழுங்கிடுத்து. புலி கூண்டில் தள்ள சொன்னான், புலி அவரை வணங்கித்து. இரும்பு கம்பிகளை பழுக்க காய்ச்சி சூடு போட சொன்னான், அது ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு ஆயிடுத்து. இப்போவாவது அரசனுக்கு புரிய வேண்டாமா? அவன்தான் அசடாச்சே, வரட்டு கௌரவம் வேற. தாசர் பாட்டுக்கு நரசிம்மா நரசிம்மான்னு தியானம் பண்ணிகிட்டே இருந்தார். அவருக்கு கொடிய விஷம் கொடுத்தா. ஆஹா, நரசிம்மர்கிட்ட போகிறதுக்கு நல்ல சான்ஸ் அப்படின்னு ஆசையாக குடித்தார். பிரகலாதன்ட்டையும் மீராட்டையும் பலிக்காத விஷம் இவர்கிட்டையா பலிக்க போகிறது? எகெயின் அரசனுக்கு ஃபெயில்யூர் தான். அடுத்து பட்டத்து யானையை ஏவினா, அது தாசரை கண்டு அஞ்சி பிளிரிண்டே ஓடி செத்தே போயிடுத்து. இப்போவும் அரசனுக்கு தோல்வியை ஒத்துக்க முடியல. இவன் ஒரு மந்திரவாதி, அதனால் இவன் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கழுமரத்தில் ஏற்ற உத்தரவிட்டுட்டான். தர தரன்னு வீரர்கள்லாம் இழுத்துண்டு போறா.
உடனே நம்ம ஜனங்களை கேட்கணுமா? ஒருத்தர் கழுமரம் எரிஞ்சு போயிடுங்கிறார், ஒருத்தர் கழுமரம் துளிர்க்குங்கிறா, இத்தோட இந்த ராஜாவின் ஆட்சி முடிஞ்சுடுங்கிறா. ஆள் ஆளுக்கு பெட்டு வச்சுண்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. கழுமர மேடையை சுற்றி ஊரே கூடிடுத்து. பிரகலாதனுக்கு வந்த நரசிம்மர் தாசரை விட்டுடுவாரா? இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்குமே, குழந்தைகளா இப்போவும் தான் நல்லவாள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நரசிம்மர் ஏன் வரலன்னு? கரெக்டா? நரசிம்மர் இருக்காரா இல்லையான்னு டவுட் வந்திருக்குமே. நரசிம்மர் இருந்துட்டு தான் இருக்கார். பிரகலாதன் மாதிரி தாசர் மாதிரி பக்தர்கள் தான் இல்லை. சரியா? நாம் உண்மையாக பக்தி பண்ணி நேர்மையாயும் நம்பிக்கையோடையும் இருந்தால் கண்டிப்பாக நரசிம்மர் வந்து காப்பாற்றுவார். சரியா? இப்போ கதைக்கு வருவோம். திடீர்னு பூமி அதிர்ந்ததில் தடால்னு கொலு மண்டபத்தில் த்ரோன்லேருந்து அரசன் கீழே விழுந்தான். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு நம்ம எம்ஜிஆர் சவுக்கோட வந்து நம்பியாரை பிளாசினா மாதிரி நரசிம்மர் சவுக்கோட வந்துட்டார். இந்த கைதான தாசரை வேல் கொண்டு குத்தியது, இந்த வாய் தானே தண்டனை கொடுக்க சொன்னதுன்னு பிளாசி எடுத்துட்டார். தோல் உறிஞ்சு ரத்தம் சொட்ட சொட்ட கழுமர மேடையை நோக்கி அரசன் ஓடுறான். தண்டனையை நிறுத்துங்கோன்னு தாசர் காலில் விழறான். அதே நேரம் கழுமரம் சொக்கப்பனை மாதிரி எரிஞ்சுடுத்து. மக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, என்னடா அது அரசன் ட்ரெஸ்லாம் கிழிஞ்சு ரத்தம் சொட்டம் வந்திருக்கானேன்னு. அப்புறம் நடந்ததெல்லாம் அரசன் சொல்லி தாசர்கிட்ட சாரி கேட்டான். அப்போ கூட பாருங்கோ, தாசர் கர்வப்படலை. நான் நரசிம்மா நரசிம்மான்னு தியானம் பண்ணுறேன், உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரேன்னு சொல்லி நீங்கள் தான் பாக்கியசாலின்னு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டா. இப்போ கூட நரசிம்மர் சவுக்கோட வந்தால் மக்கள்லாம் சுபிக்ஷமாக தான் இருப்பா. குழந்தைகளா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. பிரகலாதன் மாதிரி பக்தி பண்ணுங்கோ, செய்வீர்களா? நான் வேற டக்கு டக்குன்னு ட்ராக் மாறுறேன். அரசன் தன்னோட ராஜ்யத்தை வாரிசுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தாசரோட கோயிலில் வேதாந்த விளக்கங்கள்லாம் கேட்டுண்டு தாசருக்கே தாசராயிட்டான். ஒரு நாள் தாசர் அரசன்ட்ட, இன்னும் நரசிம்மருக்கு எனக்கு காட்சி கொடுக்க மனசு இல்லைன்னு வருந்தினார். அப்போ ஜம்முன்னு திருமண் சாத்திண்டு பூணல் போட்டுண்டு பஞ்சகச்சம் கட்டிண்டு துளசி மாலையெல்லாம் போட்டுண்டு ஒரு பிராமணர் வந்தார். நரசிம்மன் தான் வரணும்னு உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி? ஏன் ரங்கநாதரை பார்க்க ஸ்ரீரங்கம் நீங்கள் போகக்கூடாதா? அவருக்கு தான் ராவணனோட யுத்தம் பண்ணி களைப்பு, உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டார்.
ஆஹா, இவர் யார், இதென்ன தெய்வீக குரல் அப்படின்னு மயங்க அடுத்த நிமிஷம் அந்த பிராமணரை காணோம், வந்தவர் ரங்கநாதர் தான்னு புரிஞ்சுடுத்து. உடனே ரெண்டு பேரும் ஸ்ரீரங்கம் போய் அங்கே ரங்கநாதருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் இரவு நரசிம்ம ரூபத்திலேயே வந்து தாசரை தன்னோட அழைச்சுட்டார் பகவான். என்ன குழந்தைலா, கதை பிடிச்சிருந்துதா? அடுத்த கதையோட உங்களை சந்திக்கிறேன், சரியா? கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா.